சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா, சீனு, தனா மூணு பேரும் வந்து தந்திரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஏற்கனவே பெரியப்பா ரொம்ப கவலையில் இருக்காங்க இந்த வசுந்தராவால். நம்ம தான் புத்திசாலித்தனமாக நம்ம மாமாவையும் சிவராமன் சித்தப்பாவையும் வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, தனா நீ முதல்ல வந்து நம்ம ட்ரெஸ்ஸு நாங்கள் ஏற்கனவே வந்து அந்த டெய்லர்கிட்ட வாடகைக்கு வந்து கேட்டிருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸை நீயும் சரி சீனுவும் சரி போ முதல்ல போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு போயிட்டு தனா போய் வாங்கிட்டு வராங்க. வந்தோடனே பார்த்து அந்த கவரை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தான் தெரியுது, ஓ அப்படியா விஷயம், இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னு வந்து உனக்கு புரிஞ்சா தானா அப்படின்னோடனே, ஆ எனக்கு நல்லாவே தெளிவாக புரியுது, இப்போ அந்த அதிகாரி வீட்டுக்கு தானே போக போகிறோம், கரெக்டாக சொல்லிட்டேன். சீனுக்கு வந்து ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நானும் வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தால் என்னை வந்து நம்பிடுவாங்களா, நீ அப்படியே வர வேணாம், சும்மா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து நீ மாறு வேஷத்தில் வா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு வராங்க. சீனு வந்து பார்த்தோன்னே வந்து மாயா கேட்குறாங்க, இந்த மாதிரி மாறு வேஷத்தில் வரேன்னு சொன்னா அப்படின்னு, தோ இங்கே பாரு முகத்தில் வந்து வச்சிருக்கேனே ஒரு பொட்டு அப்படின்னோடனே இந்த மாயாவும் சரி தனாவும் சரி சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. சரி எது எப்படியோ போகட்டும், வாங்க கிளம்பி முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வீட்டில் வந்து பெல் அடிக்கிறாங்க. காலிங் பெல் அடிச்சுட்டு திறந்தோன்னே வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா, உங்களுக்கு ஒரு குலுக்கல் கிஃப்ட் கொடுக்கலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா விஷயம் ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து இந்த அதிகாரிங்கெல்லாம் வந்து பாதுகாப்புக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, உங்ககிட்ட எவ்வளோ வந்து சொத்து இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேற்கொண்டு நாங்கள் வந்து குலுக்கல் முறையில் உங்களுக்கு தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொன்னப்போ, அப்படியா விஷயம் இருந்தால் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு மாடிக்கு போய் வந்து பீரோவெல்லாம் திறந்து இங்கே பாருங்கள் இவ்வளோ பணம் வச்சுருக்கோம், இவ்வளோ நகை வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருந்தோடனே இந்த பக்கம் அப்படியா விஷயம் சரி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சீனு வந்து எல்லாத்தையும் வந்து அப்படியே படம் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் சத்தம் இல்லாமல் மாயாவுக்கு தெரியாமல் அங்கே உள்ளதை வந்து கரெக்டாக வந்து பணத்தை வந்து எடுக்கலாம், க நகையை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப வந்து ஏ வந்த வேலை என்னவோ அதை பார்க்கணும், அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கும் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். இல்லை மாயா நமக்கும் நிறைய வந்து கடன்லாம் இருக்குல்ல, இதை வச்சு அடைச்சிக்கலாமே அப்படின்னு கொஞ்சம் பேசாமல் இரு தனா, பார் தனா என்ன இப்படி இருக்கான்னு, மாமா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சீனு சொன்னோன்னே, சரி நீங்கள் இதில் வந்து இதெல்லாம் வந்து நான் உங்கள் புருஷன் வந்து தேவையில்லாமல் வந்து சம்பாரிச்சது தான் அப்படின்னு சொல்லி கையெழுத்தை போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் நாங்கள் பெரிய அதிகாரி, உங்கள் புருஷன் தப்பு பண்ணியிருக்கிறதுனால தான் உங்களை வந்து பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம் கரெக்டாக க வந்து அந்த அதிகாரியை வந்து கரெக்டாக மடக்கிடுறாங்கன்னே சொல்லிடலாம். சரி இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நீங்கள் தான் உங்கள் புருஷனை வந்து சத்தம் போட்டு சொல்லணும், ஒழுங்காக நல்லபடியாக நேர்மையாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து பீடி ஆதாரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி இங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த அதிகாரிகிட்ட. முதல்ல எதுவும் பேசாமல் என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே வந்து அந்த வசுந்தராக்காக வந்து இப்படி தேவையில்லாமல் எங்கள் மாமாவையும் சித்தப்பாவையும் வந்து இப்படி வச்சுருக்கீங்க, பொய்யா சொல்லி அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? ஆமாம் நான் அப்படி தான் செய்வேன், உன்னால் என்ன செய்ய முடியும், எனக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இப்படி தேவையில்லாமல் என்னோட இடத்துக்கே வந்து பேசுகிற, அவ்வளோ தைரியமா உனக்கு அப்படிங்கிறப்ப, சீனு முதல்ல வந்து அந்த ஃபோனில் உள்ள விஷயம் எல்லாத்தையும் வந்து அவருக்கு போட்டு காட்டு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை சார், உங்கள் வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு பீரோவில் வந்து அவங்க பொண்டாட்டி வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இது எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு கொடுக்குறத வந்து காமிக்கிறாங்க. காமிச்சோன்னே, என்ன சார் எது எப்படி வசதி, தேவையில்லாமல் நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு என்ன செய்யணுமோ சொல்லுங்கள், நான் வந்து காசு பணம் வேணாலும் கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாரு நமக்கே வந்து அன்பளிப்பு கொடுக்குறாராம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சார், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் எனக்காக ஒரு விஷயம் மட்டும் செஞ்சால் போதும். அப்படி என்ன செய்யணும் சொல்லுமா அப்படின்னு சொல்கிறப்ப, வசுந்தரா தேவையில்லாமல் வந்து எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, மாமாவும் சித்தப்பாவும் ரெண்டு பேர் மேலேயும் பொய்யா வந்து புகார் கொடுத்துருக்கால, அதை முதல்ல நீங்கள் கிழிச்சு போடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, தோ உடனேமா உடனே அவசரப்பட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் எல்லாத்தையும் வந்து கிழிச்சு போட்டுட்டு இந்த பக்கம் அதான் எல்லாமே கிழிச்சிட்டேன்ல அப்புறம் என்ன அப்படிங்கிற, சார் இது மட்டும் போருமா, எனக்கு இதெல்லாம் வந்து பத்தாது, அவங்க ரெண்டு பேரும் வெளியில் அனுப்பி விடணும். என்னம்மா இவ்வளோ செஞ்சவன் நான் அதை செய்ய மாட்டேன்னா, டே முதல்ல அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் கதவை திறந்துட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரையும் வந்து வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமா பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். சிவராமனும் சரி மணியும் சரி ரெண்டு பேரும், என்ன திடீர்னு வந்து எங்கள் மேலே மரியாதை கொடுத்து போகலான்னு சொல்கிறீங்களே, அப்படிலாம் நீங்கள் வந்து செய்ய மாட்டீங்களே சார் அப்படிங்கிறப்ப, ஓ சீனுவும் மாயாவும் வந்துட்டாங்களா, என்ன சார் என் பொண்ணு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து பேசுகிறாங்க. இதுக்கு தான் வந்து தேவையில்லாமல் எங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, நாங்கள் ஒன் எந்த ஒரு தப்பும் செய்யாதப்ப எங்களை இப்படி அநியாயமாக வந்து இப்படி ரெண்டு நாள் இங்கே இருக்க வச்சுட்டீங்கள அப்படிங்கிறப்ப, நான் தான் மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறேன்ல, அதுக்காக எதுக்கு நீங்கள் வந்து இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க சார், பரவாயில்ல பரவாயில்ல சரி கிளம்பி போக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து வெளியில் அழைச்சிட்டு வராங்க. இந்த அம்மா அந்த போகிறப்ப அந்த வீடியோ இந்தாங்க சார், இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு மாயா வந்து இனிமையாவது வந்து எதுவும் செய்யாமல் நேர்மையாக இருக்கிற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா சிவராமன் வந்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒரு பெரிய கதை, எதுவாக இருந்தாலும் அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி ஆனால் நடந்த விஷயம் எதுவும் வந்து தெரியுமா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் எதுக்கு விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனையும் சரி இந்த பக்கம் மணி ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்து மாயா அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அவன் பார்த்தோன்னே வந்து வேகமாக ஜானகியையும் ரகுராம் எல்லாரும் ஓடி வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஏற்கனவே தனா வந்து ஏற்கனவே நாங்கள் திட்டம் போட்டபடியே வந்து எல்லா பிரச்சனையும் சுமூகம் முடிஞ்சாச்சு, சீனு மாமாவும் இந்த பக்கம் அழைச்சிட்டு வர்றதுக்காக தான் வந்து மாயாவும் போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா எப்படி வந்து விட்டாங்க அப்படிங்கிறப்ப, அவங்கள கேட்குற விதத்தில் அவங்களுக்கு புரிகிற விதத்தில் நம்ம சொன்னோன்னா தன்னால் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொன்னோன்னே, பார்வதி கரெக்டாக இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ரகுராம் வந்து ஏற்கனவே வந்து எல்லாரும் மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி வந்து மாட்டினது மற்ற குறையாக இப்போ வந்து இவர் வேற இவர் எந்த ஒரு விஷயம் தெரியாமல் பார்த்துக்கணுமே, இல்லைன்னா இவருக்கு தெரிஞ்சால் மேற்கொண்டு கோவப்படுவார் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கப்ப, கவலைப்படாத, எந்த ஒரு விஷயமும் நாங்கள் யாரும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகிலேருந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இருக்கிற பிரச்சனை போயாச்சுல்ல விடு, அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்து மட்டும்தான் நம்ம செஞ்சுருக்கோம், மேற்கொண்டு அடுத்தது நம்ம பெரியப்பா சொன்னபடியே வந்து எல்லா விஷயத்தையும் நடத்தி காட்டணும், அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவை அழைச்சிட்டு மணி, சிவராமன் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட சூப்பராக வந்து முடிச்சிருக்காங்க.